Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டண்ட்டாக சிக்கன் கிரேவி வந்து குக்கரில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கெஸ்ட் உங்கள் வீட்டில் வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரில் வந்து 1/2 கிலோ சிக்கனை வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த சிக்கன் கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகு தூள் ஜீரகத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூட வந்து கொத்தமல்லி இலை நம்ம போட்டுக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். லெமன் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் ஒரு 20 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இந்த குக்கரில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்ட எல்லா பொருளையும் எல்லாம் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றுனதுனால எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மசாலா இது எல்லாமே இந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகும். இப்போ குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சா போதும். நான் வந்து ஒரு 2 விசில் தான் வச்சுருக்கேன். இல்லைன்னா இன்னும் ஒரு 3 விசில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. 2 விசிலே போதுமானது. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கறி எல்லாமே வெந்திருக்கு. இது கூட பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.